மின்சாரம் போல் ஒளிரும் காலை, மணவாட்டியின் முகத்தில் புன்னகை கலை. 6லிருந்து 80 வரை ஒவ்வொரு ஒரு கிராமும் அதிசயமாய். நெக்லஸ் என்பது தங்கத்தில் எழுதப்பட்ட கவிதை. உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது Nangai Ula. இன்னைக்கான உலா எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரேவதி ஸ்டோர்ஸ்லேருந்து தான். 6லேருந்து 80 கிராம் வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த கலெக்ஷனும் அல்டிமேட்டாக ஒரே வீடியோவில் பார்க்க போகிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் Nangai Ula சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு லைக் போட்டு சின்னதாக ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். அதுவும் அந்த ஹார்ட்டின் கமெண்ட் இப்போ ஸ்பெஷலாக எல்லோரும் போட்டுட்ருக்கீங்க, அதுக்கு ரொம்ப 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 நன்றிகள். எல்லாமே ஒரு லைட் வெயிட் கலெக்ஷன். ஸோ 6 கிராம்லேருந்து 80 கிராம் வரைக்கும் நம்ம மொத்தமாக அவுட் அண்ட் அவுட் மொத்த கலெக்ஷன்ஸுமே பார்க்க போகிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ வேஸ்டேஜ்லாம் நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் பேட்டர்ன் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய Mumbai பேட்டர்ன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து 6 கிராம்ஸ்லேயே குட்டி குட்டியான அழகான மெலிசான நெக்லஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பார்க்கக்கூடியது நீங்கள் எல்லாமே மெலிசாக இருக்கிறத பார்க்குறது எல்லாமே 6லேருந்து ஒரு 16 கிராமுக்குள்ளேயே முடிச்சிடலாங்க. ஸோ 6லேருந்து 6 கிராம்லேருந்து 16 கிராம், 6 கிராம்லேருந்து ஒரு 2 பவுனுக்குள்ளே கொஞ்சம் மெலிசாக இருக்க நீங்கள் பார்க்குறீங்களா, அது எல்லாமே ஒரு 2 பவுனுக்குள்ளே நம்ம வந்து அழகாக ஒரு 2 பவுனில் சூப்பரான ஒரு நெக்லஸ், நல்லா மாடர்ன் நெக்லஸாகவுமே இருக்குது, ட்ரெடிஷ்னல் நெக்லஸாகவுமே இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து வாங்கிடலாம். ஸோ இதோட ஃபஸ்ட் பார்ட் வீடியோவும் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அது வந்து மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், இல்லை லாஸ்ட் எண்டு கார்டில் கொடுக்குறேன், அது கூட பாருங்கள். ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்கும். இன்னுமே அழகாக வந்துட்டு நிறையா டெம்பிள் கலெக்ஷன்ஸ் அது மாதிரிலாம் நம்ம வந்து நிறைய வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவுமே நீங்கள் வந்து பார்க்கலாம் அதுலேயுமே. ஓகேவா? இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் சில்க் சாரியோ இல்லை ஒரு லேசான ஒரு சாரீ, ஒரு லைட் வெயிட்டடான சாரீ கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 6 கிராம்லேருந்து 8 கிராம் இந்த லைட் வெயிட் நெக்லஸ் போட்டிங்கன்னா அதுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு மட்டும் இல்லை, கையில் கூட எடை இல்லாமல் ஒரு கிஃப்ட்டு மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்குல்ல, அதனால அதை சொல்கிறேன் நான். ஸோ ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் நீங்கள் போகணும் அப்படின்னா ஒரு 16 கிராம்லேருந்து 20 கிராம், 32 கிராம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஓகேவா? ஸோ வந்து அடுத்த லெவல் வந்து இதில் என்னென்ன கிராம் இருக்குன்னா 16 கிராம் இருக்குது, 20 கிராம் இருக்குது, 32 கிராம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லாஃபா பேட்டர்னும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் டெம்பிள் டிசைனும் இருக்குது, அண்ட் அட்டிகையுமே இருக்குது. ஸோ எல்லா கலெக்ஷனும் மிக்சடாகி தான் இருக்குது. அண்ட் உங்களுக்கு நிஜமாலே ரொம்ப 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 ஒரு நன்றி சொல்ல வேண்டிய டைம் இது. ஸோ நான் வந்து நிறைய பேரை வந்து ஒரு ஹார்ட்டின் கமெண்ட்டாவது போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிஜமாக நான் நம்பவே இல்லை. நம்மளாம் சொன்னால் கேட்பாங்களா? நமக்கு குரலும் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது, நம்ம ரொம்ப இதுவும் கிடையாது, ரொம்ப ஒரு பெரிய ஆளும் கிடையாது, பார்க்குறதுக்கு ரொம்ப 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 சுமாராக ரொம்ப ரொம்ப இதுவாக தான் இருப்போம். நாமளாக கேட்டால் எங்கடா போட போகிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ நிறைய பேர் நான் நினைக்கவே இல்லை, நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. அதுக்கு நான் உங்கள் பேர்லாம் சொல்கிறேன்.
ஸ்ரீகிருஷ்ணா, கவிதா, சசிகலா, நந்தினி கார்த்திகேயன், தீபா பிரகாஷ், தனலக்ஷ்மி ஆனந்தன், நித்யா ஜெய், நளினி, காதர் காதர், லித்தீஷ் குரு, திவ்ய தர்ஷு, சித்ரா அருணாச்சலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமலா திருக்குமரன், திவ்யாஸ், விஜிவின்னு இருந்தது. பேரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைப்பாங்களா எல்லாரும், அந்த நேம் விஜிவி. அண்ட் சானியா நிஷா. இவங்க எல்லாருமே அழகாக வந்து எனக்கு வந்து ஒரு ஹார்ட்டின் கமெண்ட் கொடுத்துருந்துருக்கீங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. அதே மாதிரி உங்கள் அன்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அதுக்கு. ஸோ மறக்கவே மாட்டேன். நிஜமாக நான் சொல்கிறதே என் வீட்டிலே கேட்க மாட்டாங்க, ஆனால் நீங்களாம் கேட்டு அழகாக ஒரு கமெண்ட் போட்டிங்க. அது என்னோடய லைஃப்பில் மறக்கவே முடியாது. நான் சொல்லியெல்லாம் கேட்பாங்களா? நிஜமாக நான் அப்படி தான் நினச்சிருந்தேன். நான் எப்பயுமே கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டியாக ஃபீல் பண்ணுவேன் எல்லா இடத்துலையுமே. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப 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 சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணேன். ஸோ போட்ட அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் லைக் போட்டு தான் பார்த்துருப்பீங்க, அது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா மெனக்கெட்டு உட்காந்து ஹார்ட்டின் போட்டவங்க லைக் போட முடியாதா? ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இது யாருக்காவது தேவைப்பட்டால் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வருது, அவங்கெல்லாம் கம்மி கிராமில் எடுக்கணும்னு தேடிட்டு இருப்பாங்க. ஸோ பாருங்கள், இது வந்து நான் எந்த கடைன்னு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். ரேவதி ஸ்டோர்ஸ் ரெட் ஹில்ஸ்லேருந்து தான் நம்ம இது எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம். ஸோ இதோட டெடிக்கேட்டட் வீடியோ வேணும்னா இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக எல்லாமே காட்டணும் அப்படின்றதுக்காண்டி நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ சிங்கிள் சிங்கிள் பீஸாக உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டணுன்னா அதுக்குமே அந்த வீடியோவும் போட்டிருக்கேன் நான். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு லாஸ்ட்டில் எண்டு கார்டில் முடியும். நீங்கள் அதில் வந்து வித் கிராமோட போட்டிருக்கேன். அதனால தான் இப்போ நான் பொதுவாக எல்லாத்தையும் காட்டுறதுனால தான் 6லேருந்து உங்களுக்கு 80 கிராம் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து நான் பொதுவாக சொல்லிட்டேன். ஓகேவா? வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 8.9லேருந்து 16.9 வரும். ஸோ இதுக்குள்ளே வந்து வேஸ்டேஜ்லாம் வந்துடும் உங்களுக்கு. இதுலேயே வந்து 1-2 ஸ்டோன் வச்சது இருக்குது, 1-2 ஃபியூஷன் மாதிரி மாடல் நெக்லஸ் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து லாஃபா பேட்டர்னுங்க. இது வந்து லாஃபா பேட்டர்ன். இது அட்டிகை, அந்த அட்டிகை பேட்டர்ன். ஸ்டோனுக்கு வந்து தனி சார்ஜஸ் தான் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி 6 கிராமில் ரொம்ப மெலீஸாக இருந்தாலுமே சிம்பிளாக இருக்குது. நமக்கு வந்து கம்மி கிராம்லேயே கொஞ்சம் கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்குது. அண்ட் ஃபஸ்ட்டு பார்த்தது ஒரு பால்கா கேரளா டிசைனு. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸுங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே சிம்பிளான designs, லாஃபா design and traditional pattern. வழி வழியாக வரக்கூடிய தலைமுறை தலைமுறை தாண்டியும் வரக்கூடிய இந்த அட்டிகை, இதெல்லாம் இந்த டெம்பிள் கலெக்ஷன், இந்த லாஃபா பேட்டர்ன்லாம் தலைமுறை தலைமுறையாக தாண்டி வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட், ஹார்ட்டின் கமெண்ட் கொடுங்க. அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் Nangai Ula சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காசு மாலையில் வந்து அழகான ஒரு நெக்லஸ். ரெண்டு வந்து இது பூ பூவாக இருக்கும், ஃப்ளவர் எப்படி மலர்ந்து இருந்தால் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது அது. அண்ட் இதில் வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஸோ மக்களே, இது வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸோ ஹாரமோ இல்லை எது இருந்தாலும் ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒரு ஒரு தனி கதை இருக்குது. இப்போ மும்பை பார்த்திங்கன்னா மாடர்ன் ட்ரெண்டி பார்ட்டியில் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப பிரமாதமாக பளிச்சிடுங்க. அதே மாதிரி நீங்கள் கேரளா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த பாரம்பரியம் லுக்கில் ட்ரெடிஷ்னலாக டெம்பிள் கலெக்ஷன் ஸ்டைலில் இருக்கும். அண்ட் கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டட் டிசைன்ஸில் எப்போ வேணும்னாலும் அணியக்கூடிய சூப்பர் ஸ்டைலாக இருக்கும். அதே மாதிரி எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி இருக்கும் அது. அதே மாதிரி நீங்கள் வந்து கல்கட்டா பேட்டர்ன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நிறையா ஹெவி ஒர்க்காக திருமணத்துக்கு வந்து போட்டிங்கன்னா ஒரு ஹீரோயின் லுக் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். அதெல்லாம் கல்கட்டா பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடர்ன் ஃபியூஷனில் வரும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் நெக்லஸ்ஸு. இது வந்து நம்மளோட டெம்பிள் கலெக்ஷன்ஸ் இது. ஸோ மாடர்ன் ஃபியூஷன் வந்து நீங்கள் கவுன்லாம் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி இருக்கும்போது கல் வச்சு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அண்டு வந்து இது வந்து அட்டிகை அண்ட் இது அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்கே வந்து நிறைய வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் குவிச்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2K கிட்ஸ்க்குலாம் வந்து பிடிச்ச மாதிரி லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ வந்து நீங்கள் அவுட் அண்ட் அவுட்டாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது வந்து கேரளா பேட்டர்னுங்க, மாங்காய் இருக்கக்கூடிய அந்த கேரளா பேட்டர்ன். அண்ட் இது வந்து ஃபியூஷனான இருக்கக்கூடிய modern pattern, Mumbai modern pattern. இது ரொம்ப லைட் வெயிட்டடான கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு கொஞ்சம் லாங்காகவே தொங்கும் ஃபஸ்ட்டு போனது நீங்கள் பார்த்தீங்கன்னா. அண்ட் அது வந்து கேரளா பேட்டர்ன். இது வந்து லாஃபா பேட்டர்னுங்க. இது வந்து உங்களுக்கு கல்கட்டா பேட்டர்னில் வரும். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மும்பை பேட்டர்னில் தான் வரும். ஸோ இது எல்லாமே ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். அதனால தான் நான் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது டெம்பிளில் கொஞ்சம் ப்ராடாக இருக்கக்கூடியது, ஒரு 32 கிராமுக்கே அவ்வளோ அழகாக நல்லா பார்க்க பார்வையாகவே இருக்குதுங்க. ஸோ செம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குல்ல. ஸோ இது வந்து ரொம்ப மெலீஸாக இருக்குது பாருங்கள், ரொம்ப தின்னாக லைட் வெயிட்டடான ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்கள் வந்து அக்கேஷ்னலுக்கு பத்திரமா எடுத்து எடுத்து போட்டு வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு வந்து நல்லாவே இருக்கும். நம்ம வந்து டெய்லி யூஸ் தான் பண்ண முடியாது. அந்த மெலிஸாக இருக்கும் போது பார்க்கும்போது டெய்லி யூஸ் யாரும் பண்ண போகிறது இல்லை நெக்லஸ்ஸு. அக்கேஷ்னலுக்கு நல்லா பத்திரமா போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராது இதில். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டிசைன் வரப்போகுது. எவ்வளோ அழகாக இருக்குல்லங்க, மாடர்னாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் கவுனுக்கெலாம் போட்டிங்கன்னா, அண்ட் கவுனுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு மாடர்ன் வியர் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் வியருக்குமே அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிரர் கட் ஃபினிஷிங் நெக்லஸுமே இங்கே இருந்தது. அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கண்ணாடி மாதிரி கொஞ்சம் ஸ்டோன்ஸ் மாதிரி இருக்கும். மிரர் கட் ஃபினிஷ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெக்லஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து துபாய் பேட்டர்ன் சொல்லுவாங்க. அதெல்லாம் மேக்ஸிமம் மிரர் கட் ஃபினிஷிங்கில் வரும். இது வந்து லாஃபா பேட்டர்னுங்க. ஸோ இதெல்லாம் வந்து லாஃபா பேட்டர்ன். அண்டு இது வந்து உங்களுக்கு டெம்பிள் கலெக்ஷன். ஸோ நிறைய பேர் டெம்பிள் கலெக்ஷன்ஸ் விரும்ப மாட்டேன்றீங்க, நம்ம போட்டாலே அது வந்து போக மாட்டேங்குது. உங்களுக்கு டெம்பிள் கலெக்ஷன் வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து கொண்டு வந்து தரலாம். அண்ட் இது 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 வந்து உங்களுக்கு ஒரு மாடர்ன் பேட்டர்னில் தாங்க வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆன்டிக்கில் வருது. ஆன்டிக் நெக்லஸ் எல்லாமே இங்கே வந்து ஆன்டிக் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 16.9 இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கேஸ்டிங் நெக்லஸுங்க. இதோட டீட்டெயில்ஸ் வீடியோ உங்களுக்கு வேணால் லாஸ்ட் எண்டு கார்டில் தரேன். ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து எவ்வளோ கிராம் இருக்குது எல்லாமே நான் வந்து அதில் போட்டிருக்கேன். அண்ட் ஸ்டோன்ஸ்க்கு வந்து இவங்க வந்து தனி சார்ஜஸ் தான் கொடுக்குறாங்க. ஸோ இது அழகான ஒரு மாடர்ன் ட்ரெஸ்க்கெலாம் வியர் பண்ணுறக்கூடியது. அதுமாதிரி ட்ரெடிஷ்னலுக்குமே நல்லாயிருக்கும், நல்லா இருக்காதுன்னு கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு மிக்ஸ்டு மேக்ஸ்டடாக நீங்கள் வந்து பண்ணியிருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 கிராம் இருக்குங்க இந்த இது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து 6 கிராமில் வரக்கூடியது எல்லாமே நீங்கள் ஒரு கிஃப்டிங் பர்பஸ்க்கு வந்து கொடுக்குறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். நம்ம கிஃப்ட்டுக்கு சப்போஸ் ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்களாம் மோதிரம் போடுவோம், அட்லீஸ்ட் ஒரு 4 கிராமாக எடுப்போம்ல. ஸோ கூட வந்து ஒரு 2 கிராம் வச்சிங்கன்னா வந்து நிறையா பெரிய நெக்லஸே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்துட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் பந்தாவே பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு 6 இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் 6 கிராம் தான். 6 கிராமுக்கு வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் திட்டக்கூடாது, மீதி 2 கிராமுக்கு நீ தான் பைசா தருவியா அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஒரு சின்ன ஐடியாவுக்கு சொன்னேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 6 கிராமுக்கு நமக்கு இவ்வளோ அழகாக நல்லா பட்டை டிசைன்ஸ் கிடச்சிருந்தனால இது ஒரு பெஸ்ட்டு கிஃப்டிங் பர்பஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 8 கிராம்லேருந்து உங்களுக்கு வந்து 10 கிராமில் இருக்கக்கூடிய நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ 8 கிராம்லேருந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் அந்த மாதிரி போயிடும். அதே மாதிரி 10 கிராம்லேருந்து உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வரதெல்லாம் ஒரு 16 கிராம் 20 கிராம் அந்த மாதிரி வரும். இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, துபாய் நெக்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி துபாய் பேட்டர்னு. அண்ட் இதெல்லாம் வந்து சிம்பிளான நெக்லஸ்ங்க, ரொம்ப ஜஸ்ட் கழுத்தில் ஒரு சைட் டாலர் மாதிரி வரக்கூடியது. அண்ட் மாங்காய் மாலை லீஃப் டிசைன்ஸ் அந்த மாதிரி நிறையா இருக்குது. இது வந்து பால்கா பேட்டர்ன். ஸோ இதுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு வந்து எண்டு கார்டில் நான் வந்து கொடுக்குறேன். அதில் எல்லாமே டீட்டெயில்ஸான வீடியோஸ் இருக்குது சூப்பராக. ஸோ அதை நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அழகான வந்து உங்களுக்கு Mumbai pattern and Calcutta pattern mix ஆகிருக்கு. கொஞ்சம் ஸ்டோன்ஸ் வந்து இதில் கலந்த மாதிரி தான் இருக்குது இதில். ஸோ ஸ்டோன்ஸ் மிக்ஸ்டாக இருக்குது இதெல்லாம். ஸோ மிக்ஸ்டு ஸ்டோன்ஸாக இருக்குது. அண்ட் இதெல்லாம் மிக்ஸ்டு உங்களுக்கு ஸ்டோன்ஸ்க்கு தனி பைசா வந்து போட்டுருவாங்க. இது டிஃப்ரெண்ட்டாக நடுவில் ஒரு பேட்டர்ன் மாதிரி இருந்துச்சு. இதெல்லாமே கொஞ்சம் நல்லா ப்ராடான டிசைன்ஸுங்க. கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய ப்ராடு நல்லா அழுத்தமாக இருக்குது. ஒரு சோக்கருக்கான இதில் வந்து அழகாக இருக்குது. இது வந்து ஒரு ஸ்டோன் போட்ட ஒரு நெக்லஸ்ஸு. ஸ்டோன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு தனி பைசா தனியாக உங்களுக்கு போட்டுடுவாங்க. அண்ட் இதுக்கான டீட்டெயில்ஸ் வீடியோ நம்ம வந்து இன்னொரு இதில் போட்டிருக்கோம், அது வந்து நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்க்காதவங்களுக்காண்டி நான் வந்து திருப்பி வந்து நான் கொடுத்துருக்கேன். நான் அதுக்காண்டி தான் இந்த வீடியோஸ் நம்ம திருப்பி வந்து போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு டெம்பிள் டிசைனில் வந்து வந்திருக்கு. ரெண்டு வந்து இது லுக் லைக் வந்து சோக்கர் டிசைன் மாதிரியே இருக்குங்க. இது லுக் லைக் வந்து பார்த்திங்கன்னா சோக்கர் டிசைன் மாதிரியே இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்கட்டா பேட்டர்ன். அண்ட் நான் வந்து நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ரொம்ப அழகாக ஹார்ட்டின் போட்டு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. என்னோடய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் நிறையவே உடஞ்சிருச்சு. பரவாயில்ல, நம்ம கேட்டு கூட நிறைய பேர் வந்து செய்கிறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு. ஸோ இது வந்து யாருக்காவது தேவைப்படும். ஸோ தேவைப்பட்டவங்களுக்கு மறக்காமல் வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து நான் சொன்ன அந்த மிரர் கட் ஃபினிஷிங், அந்த துபாய் பேட்டர்ன் சொல்லுவோம்ல, அதுதாங்க இது. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு அவங்ககிட்டயே நம்ம சேனலை முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு. ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நம்ம வந்து கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் செய்வாங்களான்றது எனக்கே தெரியல. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு நமக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம முடிச்சுட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து போத்தீஸ் வீடியோ போட்டிருக்கேங்க. ஸோ வந்து அங்கே வந்து கிளியரன்ஸ் சேல் மாதிரி, ஆஃபர் சேல் மாதிரி சில்க் சாரீஸ்லாம் வந்து ஒரு தொட்டியில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அது உங்களுக்காண்டி நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் அதையும் செக் அவுட் பண்ணிக்கோங்க. அதுவுமே உங்களுக்கு எண்டு கார்டில் தரேன். நியூவாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதுவுமே நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. எண்டு கார்டில் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சிலது வந்து போத்தீஸில் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சில்க் சாரீஸ் வந்து ரொம்ப மினிமலாக போட்டிருக்காங்க அந்த கிளியரன்ஸ் சேல் மாதிரி. அண்ட் அதே மாதிரி வந்து நிறைய 1+1 ஆஃபருமே நம்ம வந்து நியூ கலெக்ஷன் தான் போட்டிருக்காங்க. இப்போ ஆஃப்டர் ஆடிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸாக வந்து தான் அவங்க வந்து போட்டிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நியூவாக சிலதெல்லாம் 1-2க்கு வந்து 1+1 ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ஆடி மாதிரி எல்லாத்துக்கும் ஆஃபர் இல்லை, பட் 1-2க்கு வந்து ஆஃபர்ஸ் இருக்குது. அந்த ஆஃபர் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து அந்த வீடியோ நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கலாம். அண்ட் நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 23,000 ரூபாய் சாரீ அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு பாதி விலை கொடுக்குறாங்க. ஒரு பெரிய பனாரசி சாரீ பார்த்தாங்க, செம்ம வெயிட்டாக இருந்தது. அது வந்து 23,000 ரூபா தான் போட்டிருந்தாங்க. அது அதில் அப்படியே உங்களுக்கு வந்து பாதி பைசாவுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. Okay friends, tata, bye bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணி சின்னதாக அந்த ஹார்ட்டின் கமெண்ட் கொடுங்க. Okay friends, tata, bye bye.